அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி நான் சிக்கன் பாஸ்தா தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். குழந்தைங்க கேட்ட உடனே நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ பாஸ்தாவை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து அரைவாசி தண்ணி ஊற்றிருக்கேங்க. அரை அளவுக்கு ஊற்றிக்கிட்டு நான் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா தண்ணி கொதி வந்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த பாஸ்தாவை போட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இங்கே எண்ணெய் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாத வருங்க, நல்லா கலகலன்னு வரும். உப்பும் கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து போட்டுக்கணும். அதோட அந்த உப்பு போட்டு இந்த கிளிப் லைட்டாக தவறி போச்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு மலர்ந்து வெந்து வரணும். இந்த அளவுக்கு கைவிடாத அடி பிடிச்சிடாத அதே சமயம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்கங்க. ஒரு 5 நிமிஷத்துல நமக்கு வந்து இது வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையத்தை நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணியை தனியாகவும் இதையும் தனியாகவும் எடுத்து வச்சுலாம். நம்ம அப்படியே ஆறட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இந்த மாதிரி வெந்து வந்து கொடுங்க. அது அப்படியே இருக்கட்டும் ஆறிக்கிட்டு. அதுக்குள்ளே ஒரு இரும்பு பேனை, நல்லா அகலமான ஒரு இரும்பு பேனை எடுத்திருக்கேன் நான். இந்த வானலில் ஒரு 4 ஸ்பூன் இருக்கும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து ஒரு கப்பு நான் வந்து நேசாக அரிஞ்சு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டேங்க. ஒரு 50% நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். அதோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். நல்லா வதக்கிட்டு இப்போ கேப்சிகமும் கேரட்டும் கேபேஜும் நான் வந்து எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு கேப்சிகம் போட்டிருக்கேன், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக நான் வந்து முட்டைக்கோஸ் நான் வந்து அரிஞ்சு வச்சுருந்ததை சேர்த்து அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வதக்கிடலாம். உங்களுக்கு வந்து 50% நமக்கு வந்து வதங்கினா போதும். வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப உங்களுக்கு வந்து வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அதிலேயே கொஞ்சமாக நான் வந்து தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டுருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அந்த காரத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரே. பாருங்கள், அதெல்லாம் கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நான் வந்து சிக்கன் எடுத்து வச்சுருந்தேங்க. ஒரு 200 கிராம் சிக்கன் இருக்கும். போன்லெஸ் சிக்கனாக நம்ம சிக்கன் 65 செஞ்சு நான் வந்து எல்லாத்துலேயும் உதிரி உதிரியாக ஆக்கி வச்சுருந்தேன். நீங்கள் போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. அதை அதோடு சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துறேன் அந்த வெஜிடபிள்ஸோட. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாஸ்தாவை எடுத்து போட்டுடுறாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துடலாம். நான் இதில் வேறு எந்த கெச்சப்பும் எதுவுமே சேர்க்கலை, சோயா சாஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கெச்சப் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கைவிடாத எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் அடி பிடிச்சிடக்கூடாது. அதே சமயம் பாருங்கள், அந்த புளிப்பு சுவையோட அந்த சிக்கனோட அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் தட்டே உங்களுக்கு காலியாகிடும். சூடாக எடுத்து அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறேன் நான். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அப்படியே சூடாக சாப்பிடும்போது செம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பாஸ்தா ரெசிபியை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. குழந்தைங்களையும் பெரியவங்க வரைக்கும் கொடுத்த உடனே அவ்வளோத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நம்ம சிக்கன்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோன்னா நம்மளோட ஃபேவரட் தான் இந்த டிஷ் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.